பலானது ஓடத்து மேலே, Nila athu vanathu mela, பலானது ஓடத்து மேலே,
வந்தாடுது தேடுது என்ன ஒய்யா ஓ, அது என்ன ஓ. பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் அழிஞ்சாதான் போதும். எல்லாம் அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது என்ன ஒய்யா ஓ, அது என்ன ஓ.
காட்டுல
மேட்டுல அலைஞ்சவனா ஆடிட பாடிட வேணாமா, உடையை ஒடுமையும் பட்டவனா உடையில வறுமையும் வேண்டாமா. அடியா தாடி அடியா பாட்டாளி உன் கூட்டாளி. பலான ஆனத்து மேலே, பலான ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது
மேலே, பலானது ஓடத்து மேலே,
வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஓ, அது என்ன ஓய்.
அவ்வளவுதான்.